வணக்கம் மக்களே, இதுதான் என்னுடைய பர்பிள் கலர் விங்கிடு பீன், அதாவது ஊதா நிற சிறகவரை போட்டிருக்க பந்தல். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பூ வச்சு இப்போ காய்களும் வைக்கிது. வாங்க உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். அதோட முக்குக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பாக இப்படி தான் இருக்கும். பூக்கள் பார்த்தீங்கன்னா வந்து பூத்த உடனே வந்து ஒயலட் கலரில் வந்து அழகாக பூக்கும். காய்கள் பாருங்க, பார்த்தீங்கன்னா பிஞ்சில் வந்து இப்படி தான் இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் வரும், ஓரத்தில் வந்து ஊதா கலர் வந்து வர ஆரம்பிக்கும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா காய் எந்த அளவுக்கு முத்த ஆரம்பிக்குதோ அந்த அளவுக்கு கலர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ கலர் வந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ இதுக்கு இதுக்கு வித்தியாசம் பாருங்கள். இது பிஞ்சு காய், இது முத்தனத்து. நம்மளுக்கு நல்லா முத்த முத்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பர்பிள் கலரில் வந்து வந்துடும் காய். இதோட சீட்ஸ்லாம் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்கள் யாருக்காவது வேணுன்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening.